ஒரு வழியா செங்கலோ செங்கல் டாஸ்க் வந்து இன்னைக்கு முடிஞ்சிடுச்சுங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day seventy four. இந்த பிரிக் டாஸ்க் வந்து சரியான பிரச்சனை இன்னைக்கும் மூன்றாவது நாளா தொடர்ந்ததுங்க. செங்கலோ செங்கல் டாஸ்க் முடிஞ்சது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். பிக் பாஸ்ல இருக்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மூணு நாளா சரியான சண்டை நடந்துட்டு இருந்தது. நான் ஏற்கனவே நேத்து வீடியோல சொன்ன மாதிரி ரொம்ப கீழ்த்தரமா போயிட்டு இருந்தது இவங்களுடைய பிஹேவியர்லாம். சண்டைகள் வந்து பல விதமா இருந்ததுங்க. முன்னாடியே வந்து அழுதுட்டு விஜய் விஷால் வந்து ஒதுங்கிட்டாரு. அவங்க டீமும் நேற்று தோத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து ஃபைனலா வின் பண்ணது பாத்தீங்கன்னா ஜாக்லின் டீம் வின் பண்ணாங்க. அதாவது ஜாக்லின், அதுக்கப்புறம் ரயானோ, ரஞ்சித் சார் இவங்களோட டீம் வின் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நாமினேஷன் பாஸ் யாருக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கான்வர்சேஷன் நடந்ததுல ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ஃபைனலா பாத்தீங்கன்னா ரயான் வின் பண்ணிட்டாரு. ஆனா ஜாக்லின் வந்து தேவையில்லாம ரஞ்சித் சாரை வந்து நீங்க பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணல, நாங்க தான் வந்து பிசிக்கலா ரொம்ப ப்ளே பண்ணோம் அப்படின்னு சொன்னது வந்து ரஞ்சித் சாருக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வந்ததுங்க. அந்த மாதிரி சொல்லிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. ரயான் நாமினேஷன் பாஸ் வாங்கியிருக்காரு அடுத்த வாரத்துக்கு. இந்த வாரம் தேவையில்லாம ராணாக்கு வர கையில அடிபட்டிருக்கு. ஸோ பிக் பாஸ்ல இந்த வாரம் ரணகலமா ஆச்சுங்க. செவன்டி த்ரீ டேஸா என்னுடைய பிக் பாஸை பார்த்துட்டு இருக்கீங்க. கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.